நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான வணக்கத்துடன் என்னுடைய நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். அன்பர்களே, இன்றைய தினம் நாம் சந்திக்க இருப்பது தனுசு லக்னக்காரர்களை பற்றி. தனுசு லக்னக்காரர்களுக்கு யோகாதிபதி யார், பாதகாதிபதி சாதகாதிபதி யார் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி ஒரு கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு ஆளான இந்த குரு ஒரு வகையில் பாவியே. அப்படிப்பட்ட பாவி அந்த செவ்வாயோட கூடும் பொழுது அந்த கேந்திர ஆதிபத்திய தோஷம் நிச்சயமாக உடையக்கூடுவதை அனுபவ ரீதியாக பார்க்கலாம். ஆனால் செவ்வாயோட கூடும் பொழுது மறுபாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவன் இந்த சூரியன். இந்த செவ்வாய் குரு சூரியன் ஒன்று கூடுவது சிறந்த யோகம்தான். ஆனால் அது வந்து பூர்வ புண்ணியத்துக்கு வேண்டுமென்றால் ஏதுவாக இருக்கலாம். பிறக்கும் பொழுதே பூர்வ புண்ணிய சொத்தோடு பிறந்தவர்கள், பூர்வ புண்ணிய யோகத்தோடு பிறந்தவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் ஒரு மனிதன் சுயமாக சம்பாதித்து ஏராளமான செல்வங்களை தேடி அரசனை போல் வாழ வேண்டும் என்றால் இந்த பூர்வ புண்ணியம் ஒரு வகையில் ஒத்துழைத்தாலும் மறுவகையிலே தனுசு லக்னத்துக்கு யோகத்தை வாரி வழங்கக்கூடியவன் இதுவரையிலும் யாரும் சொல்லாத ஒரு கணக்கு சுக்கராச்சாரியார் தான் யோகாதிபதி. ஏன் என்று பார்த்தால் தனுசு லக்னத்திற்கு ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்று பார்ப்பீர்கள். தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தனபாவம். ஒரு மனிதன் சம்பாதிக்கக்கூடிய ஸ்தானத்தை அடிக்கடி அடிக்கடி மூச்சுக்கு முன்னூறு தடவை தனபாவம் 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 என்று குரல் கொடுக்கிறேனே, அந்த தனபாவத்திற்கு பஞ்சம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடியவன் சுக்கராச்சாரியார். அப்படிப்பட்ட மக உன்னதமான பிளானட் தனஸ்தானத்திற்கு பஞ்சம கர்மாதிபதி. லக்னத்திற்கு சொல்லவில்லை, கூர்ந்து கவனியுங்கள் அன்பர்களே. தனஸ்தானம் மகரமனையாக வரும். தனபாவத்திற்கு ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய ராஜ பரிபாலனத்துக்கு சொந்தக்காரன் இந்த சுக்கிரன். தனஸ்தானத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவனே ஆறு கூடிய சத்ரு ரோக ருணாதிபதியாக வருகிறான். இந்த சனி தனக்காரகன். இந்த தனஸ்தானாதிபதி சுக்கிரனோட பஞ்சம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு இந்த சனியும் சுக்கிரனும் இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு அப்படிக்கிடாமல் கூடி அதை அந்த பாவி என்று சொல்லக்கூடிய குரு தனபாவத்திற்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவன் லக்னாதிபதி இந்த குரு அந்த சுக்கிரனையும் சனியும் பார்க்காமல் தனி டிராக்ல அந்த சுக்கிரனும் சனியும் அழகாக அமைந்து நல்லோனாக சந்திரனுக்கும் நல்லோனாக அமரப்பட வேண்டும். சந்திரனுக்குன்னா கடகராசியாக போட்டுடுவோம். அந்த சந்திரன் சந்திரன் அப்போ சந்திரன் நின்ற இடத்துக்கு புதனும் நல்லோனாக வருவான் கன்னியா ராசிக்கு. தனபாக்கியாதிபதியாகவும் சுக்கராச்சாரியார் வருவார் கன்னியா ராசிக்கு. அதே போன்று பஞ்சம சத்ரு ரோகண ருணாதிபதியாக யோகாதிபதியாக வருவார் இந்த கன்னியா ராசிக்கு. அப்போ லக்னம் தனுசு, ராசி கன்னி. கன்னி ராசிக்கு நட்சத்திரம் எதுவாக வேண்டுமென்றால் இருக்கட்டும், மிருகசீரிச சித்திரை நட்சத்திரமாக இருக்கட்டும், அங்கே கூடியிருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரமாக இருக்கட்டும், அதை மட்டுமல்ல உத்திர நட்சத்திரமாக இருக்கட்டும், மூன்று பாதங்கள் அங்கே தழுவப்பட்டிருக்கிறதே, அதை நாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்படி வேண்டுமெல்லாம் ராசி சந்திரன் நின்ற ஸ்தானத்திற்கு யோகாதிபதி யார், லக்னத்திற்கு யோகாதிபதி யார்? லக்னத்துக்கு யோகாதிபதி இந்த ட்ராக்ல சொல்லிட்டேன். ஆனால் நாம் அதை விடுத்து விட்டு தனபாவத்திற்கு யோகாதிபதி யார்? இந்த சுக்கராச்சாரியார். இவர்கள் ஒன்று கூடி இந்த குரு பாவியால் பார்க்கப்படாமல் ராசிக்கு மக உன்னதமான ஒரு உதாரணத்துக்கு எப்படி இருக்கலாம்? சரி, நானே ஒரு இடத்தை சொல்லிவிடுகிறேனே. தனுசு லக்னத்திற்கு தனபாவஸ்தானத்திலே சனி வீற்றிருந்து, தனபாவத்திலேயே சுக்கிரன் வீற்றிருந்து, தனபாவத்திலே புதனும் வீற்றிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. அதை மேலும் மெருகூட்டக்கூடிய நிலையிலே சந்திரன் கன்னிமனை, கன்னிமனைக்கு பஞ்சமஸ்தானத்திலே பஞ்சமாதிபதி, கன்னி ராசிக்கு பாக்கியாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஒன்று கூடி கன்னி ராசிக்கு இன்னொரு திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடியவன் அந்த புதன். மூன்றும் சங்கம் ஆயிட்ட அடேங்கப்பா, இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு வாரி வழங்குவான். மன்னவனை போன்று பொன்னவனை போன்று வாழக்கூடிய அத்துணை ஐஸ்வர்யங்களும் தனகர்மாதிபதியும் எப்படி பார்த்தாலும் இப்படி பார்த்தாலும் தனகர்மாதிபதி, ராசிப்படியும் பார்த்தாலும் தனகர்மாதிபதி. ஒன்றை விட ஐந்து வலிமையானது, ஐந்தை விட ஒன்பது வலிமையானது, ஒன்பதை விட ஒன்று, இப்படி ஒன்றை விட ஐந்தும் ஐந்தை விட ஒன்பதும் மூன்று மகாலட்சுமி ஸ்தானமும், ஒன்றை விட நான்கும் நான்கை விட ஏழும் ஏழை விட பத்தும் என்று சொல்ல கேந்திரத்தில் பத்தாம் இடம் தசம கேந்திரமும் ஒன்று கூடும்போது விஷ்ணுவும் மகாலட்சுமி ஒன்று கூடுவதை போல ஒன்பதாம் இடம் என்பது மகாலட்சுமியினுடைய ஸ்தானம், பத்தாம் இடம் என்பது விஷ்ணு ஸ்தானம். தர்மமும் கர்மமும் ஒன்று கூடும்போது சிறந்த தர்ம கர்மாதிபதி யோகம். லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி உளுந்து புண்ணியமில்லை அன்பர்களே. தனபாவத்திற்கு தர்ம கர்மாதிபதி எவன் ஒருவன் ஜாதகத்தில் விழுகிறதோ அவனே சிறந்த ஐஸ்வர்யமாக, சிறந்த சுகஜீவியாக, சிறந்த பொருளாதார மேன்மையாக, சிறந்த பொருளாதாரம் மட்டுமல்ல பட்டம் பதவியில் உயர்ந்து விளங்கக்கூடிய விதி பிளஸ் மதி ரெண்டும் நன்றாக அமைந்து அதற்கு உண்டான கதி. கதின்னா என்ன சொன்ன? விதினா லக்னம், மதினா சந்திரன். அப்ப விதி என்ன? தனுசு லக்னம். மதி என்ன? சந்திரன் அழகா கன்னிமனையில் அமர்ந்துக்குச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அஞ்சாம் இடம். இதுதான் ஸ்தான பலம். அப்ப லக்ன பலம். அப்ப நீ எந்த இடத்துல போட்டாலும் சனி வீட்டுக்கு அந்த சனி கிடமாட்டார், இந்த புதன் வீட்டுக்கும் புதனும் கிடமாட்டார். சுக்கிரன் வீட்டுக்கு பாருங்க, அந்த தனுசு மகரமனை கை வச்சா சுக்கிரனுக்கு அஞ்சாம் இடம். அப்போ ரிஷப மனைக்கு அது வந்து ஒன்பதாம் இடமா வந்து உட்காந்துக்கும் அந்த இடம். நீங்க இப்படி பார்த்தீங்கன்னாலும் கெடாது. அப்போ இதுதான் பாவத்து டு பாவா. ஒரு மனிதன் ஜோதிடனாக தெல்ல தெளிவாக இந்த பூ உலகத்தில் எடுத்து பறைசாற்ற வேண்டும் என்றால் லக்னத்தை பார்த்து மட்டும் பலன் சொன்னால் அவன் ஜோதிடன் அல்ல. ராசியை மட்டும் பார்த்து விட்டு சொன்னால் அவன் ஜோதிடம் அல்ல.
லக்னத்தையும் பார்த்து மதி என்று சந்தக்கூடிய அந்த சந்திரன் ராசியையும் பார்த்து அவன் நிற்கக்கூடிய கதை, அவனுக்கு இவன் நல்லவன் யார் கெட்டவன் யார் பகுத்தறிந்து பார்த்து ஜாதகத்தை சாதகமாக சொல்லக்கூடாது. ஜாதகத்தில் எப்படி இருக்கின்றதோ அதை உணர்த்த வேண்டும். அதனால தான் ஐயா ஒரு பாவத்திற்கு பாவமும் பார்க்கணும். விதி மதி கதி, விதி கெட்டால் மதியை பார், மதி கெட்டால் கதியை பார், மூன்றும் கெட்டால் அவனுக்கு சாஸ்திரம் சொல்லாத. அதையும் தாண்டி இதுவும் நல்ல வலிமையா இருந்து ராசி கட்டத்தில் ராஜாவாக வேண்டியிருக்கும் ஒரு கிரகத்தினுடைய நிலை, நவாம்ச கட்டத்தில் கழுதமேக்குன்னு இருக்கும். அந்த நிலைப்பாடும் அவனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்களே யார்? இப்படிப்பட்ட மகோன்னதமான நிலை உள்ளவர்களே. ஆயிரம் கோடிக்கு அதிபதியானவர்களும் இப்படியே. சரி, ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக வேண்டாம், லட்சம் கோடிக்கு அதிபதியாக வேண்டாம், பூர்வ புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டாம். இவன் பிறந்தது ஏழை எளியவன் வீட்டில் பிறந்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோமே. குப்பையில் கிடக்கிறதாம் மாணிக்கம். மாணிக்கம் என்பது குப்பையில் கிடந்தாலும் மின்னும், கோபுரத்தினுடைய கலசத்தின் உச்சாணிக்கு சென்றாலும் மின்னும். மாணிக்கம் என்பது மின்னக்கூடியது. அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் சாதாரணமான ஏழை எளியோர் வீட்டில் பிறந்து, பிறப்பால் ஏழை எளியோர் வீட்டில் பிறந்து வளர வளர கோடீஸ்வரனாக திகழக்கூடியவர்கள் தனகர்மாதிபதி யோகமும் சந்திரனுக்கு யோகாதிபதிகள் சற்று அமைந்து விட்டால் இவனுடைய தசாபுத்திகளிலே கட்டாயம் புதன் திசையிலேயோ அல்லது சனி திசையிலோ அல்லது சுக்கராச்சாரியார் என்று சொல்லக்கூடிய சுக்கிர திசையிலோ கிட்டு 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 கிட்டுன்னு லிஃப்டில் வர்றத நான் அனுபவ ரீதியாக நிறைய பல ஆயிரம் ஜாதகங்களை பார்த்து களைந்தெடுத்த முத்து மாதிரி உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன் ஐயா. இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஜோதிடன் கிடைச்சிருக்கிறது நீங்க ஒரு கொடுத்து வச்சிருக்கணும் ஐயா. நான் உண்மையை சொல்றேன்னா இந்த அளவுக்கு நான் பெருமைக்காக சொல்லலை ஐயா. உண்மை உள்ளவனிடத்தில் பெருமை இருக்க வேண்டும். அந்த பெருமையோட மிதத்தோட சொல்லலை. உண்மையை நீங்க நிறைய கத்துக்கணும். எதுக்கு நெஞ்சு போவ நான் கத்துறேன்? எனக்கு பணம் ஆண்டவன் நிறைஞ்சு கொடுத்துருக்கேன் ஐயா. போதுங்கிற அளவுக்கு நல்ல மனைவி, கண்ணுக்கு நிறைந்த மழலை செல்வங்கள், நல்ல அழகான பங்களா வீடு, கார் ஒன்றுக்கு மூன்று நான்கு கார்கள் வைத்திருக்கிறேன். எனக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் ஆண்டவன் கொடுத்துருக்கான. அத்தனை யோகங்கள் என் கட்டத்தில் இருந்தால் தான் ஐயா கொடுக்கும். போதுங்கிற மனமே பொண்ணு. அதனால தான் ஐயா நேயர்களை நான் ஏமாத்தாம அதிகமாக பரிகாரம் சொல்லாம என்ன இருக்கோ அதை சொல்றேன். நிலை இருந்தால் பரிகாரம் தான் நிறைய பேருக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். நான் இல்லைன்னு மறுக்கலை. அது பகுத்தறிந்து பார்த்து தான் பரிகாரம். கோயிலுக்கு போனால் நடக்குமா நடக்காதான் அது நிறைய நிகழ்ச்சி தொகுப்புலாம் நிறைய எபிசோடில் யாருக்கு கோயிலுக்கு போனால் பிராப்தம், யாருக்கு கோயிலுக்கு போனால் பிராப்தம் கிடைக்காது, இவன்லாம் கோயிலுக்கு போனாலும் கிடைக்கும், கோயிலுக்கு போகலன்னாலும் கிடைக்கும் ஐயா. இந்த மாதிரி பேட்டர்னில் நம்ம பிறக்கும்போது வாங்கிட்டு வரணும் ஐயா அந்த அட்டவணை. இது வாங்கிக்கிட்டு வராமல் இந்த சந்திரனும் சுந்தரனும் மாறினா ஒரு ஜாதகத்தில் யோகம்னு சொன்னால் ஏழரை சனி ஒரு மனித வாழ்க்கை ஏழரை வருஷம் தான் ஐயா வரும். அந்த ஏழரை சனி மாறினா மட்டும் வாழ்க்கை மாறிடுமா ஐயா? குரு பெயர்ச்சியை பார்த்து கட்டி எல்லாரும் அழுகுறோம் ஐயா. டிவிலையும் பார்க்குறேன், ஆகா நோட்டை தூக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு காலையிலேருந்து மாலை வரலாம், ஆகா இது கிடைக்குமா அங்கே கிடைக்குமா, இந்த குரு மாறினா ராகு மாறினா நல்லா இருக்குன்னாங்களே, எது மாறினாலும் நல்லா இருக்காது ஐயா. இந்த ஜாதகம் பிறக்கும் போது நல்லா இருந்தா தாய்யா. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.